கனவெல்லாம் நீதானே, விழியே உனக்கே உயிரானே. நினைவெல்லாம் நீதானே, கலையாத யுகம் சுகம்தானே. பார்வை உன்னை அலைகிறதே, உள்ளம் உன்னை அணைக்கிறதே. அந்த நேரம் வரும் பொழுது என்னை
பக்கத்தில் தள்ளி வா, நான் உனக்கு பூ வச்சுறேன் மீனா.
ம், சரிங்க.
இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்கடி மீனா, லவ் you.
சும்மா இருங்க, பூ மட்டும் வச்சு விடுங்க.
கரெக்டாக பூ வச்சு விட்ருக்கேன் நாடி மீனா.
ஆ, கரெக்டாக இருக்குங்க.
என்னடி இப்படி வந்திருக்க, சாரி கட்டிட்டு வர?
இலையில வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க.
போடவா தென்றல் அடிக்க.
ஒரு தீபம் ஏற்றி வைத்து போக.
என்னை நான் அள்ளி கொடுக்க சிலையில வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க.
ஜன்னல் வச்ச ஜாக்கெட் போடவா தென்றல் அடிக்க.
மணி நழுவினால் இதயமும் நழுவுதே.
ஏங்க.
ம், சொல்லுங்க, என்ன வேணும்?
இப்படிலாம் பண்ணாதீங்க, ஒரு மாதிரி வருது.
சும்மா இருந்துக்க பார்த்துக்க.
தாவணி இதயமும் நழுவுதே. ஓவியத்தை திரைமறைவில் ஒளிப்பதேனம்மா? ரசிக்க வந்த ரசி
ராஜு.
ம், சொல்லுடி.
விழிகளை மூடாதே. சிலையில
ஆரம்பிக்கலாமாடி?
போங்க ராஜு, சும்மா இருங்க.
இங்கே பாரு, ஓடி போயிருங்கிட்டு மரியாதையா. நானும் எத்தனை நாள் வெயிட் பண்ணிட்டே இருப்பேன். அதெல்லாம் முடியாது, இன்னைக்கு நடந்தே ஆகும்.
சரி, உங்க விருப்பம்.
என்ன மீனா, ஓகேவா?
ம், ஓகே.
என்னடி இப்படி வந்து படுத்துட்டு கொள்றையே?
ராஜு, நீங்க வேற.
லவ் you D Meena.
தள்ளி போங்க ராஜு. ஓ, தள்ளி போங்க, ஒரு மாதிரி இருக்கு.
முடியாதுப்பா அழகி. லவ் you D.
Raju.
அமைதியா இருடி.
அதனால் தானடி பனியிலும் வேர்க்கிறேன்.
ஆ.
சாரிடி சாரி, கத்தாத தெரியாம.
என்ன ராஜு?
அமைதியாரடி. லவ் you D Meena.
ம்.
உன் பொன்மடியில் தூங்கினால் போதே என் கண்ணுறங்கா முன் ஜென்மங்களின் ஏக்கங்கள் தீரும். கொஞ்சம் மூச்சு காத்துல மாறுற போல மாமா மார்போடு பாஞ்சுக்கோ, கொஞ்சம் சாஞ்சுக்கோ, என்ன மேய்ஞ்சுக்கோ நிதானமா. ராசா ரோசா பூவோ நான் தானே நெஞ்சில் என்ன விதைச்சுக்கோ, கொஞ்சம் அணைச்சுக்கோ, என்ன வளைச்சுக்கோ.
என்னடி மது?
ஒன்றும் இல்லை, அவங்கள பார்த்துட்டே இருக்கணும் போலஞ்சாதான்.
ஓ அப்படியா, சரிடி. அன்பு நேரம் தூங்கியிருப்பாளான்னு தெரியலையே.
அதான் அவள் தூங்கியிருப்பா.
ம் சரிடி.
சூப்பராக இருக்குது. இன்னும் 3 டேஸ் நம்ம இங்கேயே இருக்க போகிறோம். நல்லா இருக்குங்க. ஆனால்
இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் வர்றது.
இழுக்காதீங்க.
இப்படி வந்து மாடியில் உட்காருவியா? அங்கிட்டு போய் உட்காந்துருக்க. மது அழகி, லவ் you D. நான் அப்போ பார்த்த மாதிரி இப்போ இருக்க.
ம் ஆமாம் ஆமாம், போங்க. எனக்கு வெக்கமாக இருக்கு.
சரிடி சரி, உனக்கு வைக்கமா?
ஆமாம், நானும் பெண் தானே, எனக்கும் வெக்கம் இருக்கும் தானே.
ஆ சரிடி, இருக்கதா இருக்கும்.
ரொம்ப பண்ணாதீங்க ரவி.
எங்கே என் கண்ணையும் பார்த்துட்டே இருப்பாப்போம்.
ம் பார்க்குறேன்.
You D Madhu.
மாலை மங்கும் நேரம் ஒரு மோகம் கண்ணின் ஓரம் கொண்டே நின்றாலும் போதும் என்று தோன்றும். காலை வந்தால் என்ன, வேலி என்ன, கடிகாரம் காட்டும் நேரம் அதை நம்ப மாட்டேன் நானும். பூங்காற்று ஊரை கேட்கும் நேரம் நேரம் தீயாய் மாறும்.
மாலை மங்கும் நேரம் ஒரு மோகம் கண்ணின் ஓரம், உன்னை பார்த்து கொண்டே நின்றாலும் போதும் என்று தோன்றும்.
லவ் you D அழகு பொண்டாட்டி. முழிச்சு பாருடி. முழிக்கிறியா இல்லையா? என் கண்ணையே பாரு பார்ப்போம்.
ம், முடியாது போங்க. ம், போங்க ரவி.
முழிச்சு பார்க்குறியா இல்லையா?
முடியாது போங்க. விடுங்க ரவி.
சரி, தூங்கலாமா?
ம் ம் அப்படியே தூங்குறேன்.
ஆ சரி, ஸ்டார்ட் பண்ணலாமா?
ம், உங்கள் இஷ்டம், உங்கள் இஷ்டம் ரவி.
உனக்கு ஓகேவாடி?
ம் ம்.
என்னடா வெயிட் பண்ணுற, இழுத்து மூடு.
ரவி விடுங்க கையை.
சும்மா இருந்துக்கு அவ்வளோதான் சொல்லுவேன்.
போங்க.
என்ன அன்பு, ஒரே சிரிப்பாக இருக்கு இன்னைக்கு?
ஆமாம், நான் நினச்சதை நடத்திட்டேன், அவ்வளோதான்.
அதனால இந்த சிரிப்பாங்க.
நீங்கள் ஏன் உம்முன்னு இருக்கீங்க?
ஒன்றும் இல்லை, சும்மா தான்.
உங்களுக்கு இதுக்கு முன்னாடி ஏதாவது லவ் ஏதாவது இருந்துச்சா?
அதெல்லாம் இப்போ பற்றி பேச வேணாம், விடுங்க.
எதுக்கு?
வேணாம் அன்பு, அதை பற்றிலாம் பேச வேணாம் இப்போ.
ம், சரிங்க.
நம்ம வேறு ப்ரப்போஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு ஒரு பக்கம் உள்ளுக்குள்ளே ஓகேனாலும் இன்னொரு பக்கம் பயமாக இருக்குது. ரவி, ராஜு, மீனா, மது அவங்களுக்குலாம் தெரிஞ்சதுக்கப்புறம் என்ன ரியாக்ட் பண்ண போகிறாங்க, அந்த மாதிரி நிறைய யோசிச்சுட்டே இருக்குது. என் மனசுக்குள்ள பார்த்து தான் போயிட்டே இருக்குது.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, பயப்படாதீங்க. யாரும் நமக்கு அகேன்ஸ்டாலாம் இருக்க மாட்டாங்க.
இருந்தால் அது உள்ளுக்குள்ளே ஒரு மாதிரி பதட்டம், அந்த பயம்லாம் இருந்துகிட்டே இருக்குது. நம்ம ஏதோ துரோகம் பண்ணிட்டோமோ நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்கு, அந்த மாதிரிலாம் தோண ஆரம்பிச்சிருச்சு.
ஆனால் நீங்கள் எப்படி நினைப்பீங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை விக்னேஷ். நான் வந்து உங்ககிட்ட மனப்பூர்வமாக என்னோடய லவ் சொல்லியிருக்கேன். இதான் நான் உங்களை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மீட் பண்ணி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு லவ் என்னோட உள்ளேருந்து என்னோடய ஃபீல் சொல்லியிருக்கேன். ஆனால் நீங்கள் கொஞ்சம் கூட ஸ்மைலோட ரியாக்ஷனே உங்ககிட்ட இல்லை. நான் எதிர்பார்த்த மாதிரி நீங்கள் இல்லை. நீங்கள் என்ன நாளை பின்ன என்ன நடக்க போதோ அதை இப்போ உட்காந்து யோசிச்சுட்டே இருக்கீங்க. எனக்கு அந்த மாதிரி யோசிக்கிற விக்னேஷ்லாம் வேணாம். இப்போ என்ன நடக்குது, எல்லாரையும் சந்தோஷமாக வச்சுட்ருக்க அந்த விக்னேஷ் தான் வேணும். எனக்கு உள்ளுக்குள்ளே பயம் இருக்குது, எங்கள் அண்ணா அன்றைக்கெலாம் தெரிஞ்சால், வீட்டிலலாம் தெரிஞ்சால் என்ன ஆகும்னு. ஆனால் அதையும் தாண்டி உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ நான் உங்ககிட்ட பேசும்போது நான் உம்முன்னு உட்காந்து பேசினா உங்களுக்கு எப்படி இருக்கும்? அது உங்களுக்கு ஓகேவா இல்லாமல் தானே இருக்கும். அதே மாதிரி தான் எனக்கும். அதான் உங்ககிட்ட வெளி காமிக்காமல் நான் உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன்.
நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், இருந்தாலும் சரிங்க சரி, நம்ம அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ நம்ம லவ் எப்படி ப்ரப்போஸ் பண்ணமோ அந்த லவ் நல்ல ஒரு மூமெண்ட்லேயே கொண்டு போய்க்கலாம். எதையும் ஓவர் திங்க் பண்ணி நம்மளோட ஹாப்பினஸை தொலைக்க வேணாம். ஓகேவாங்க?
ம், ஓகே.
இப்போ சிரிக்கலாமா ரெண்டு பேருமேவும்?
நான் தான் சொல்லணும், நீங்கள் பேசுகிறீங்க.
ம் சரிங்க அன்பு.
வாங்க போங்கெல்லாம் பேச வேணாம். அன்பு அந்த மாதிரி பேசுங்க. எதுக்கு சரிங்க அன்பு, போங்க அன்பு, வாங்க அன்பு, வேணாங்க.
அப்போ நீங்களும் வாங்க போங்கலாம் சொல்ல வேணாம். நீங்களும் என்ன பேர் சொல்லி கூப்பிடுங்க விக்னேஷ்னு, நானும் அப்படி பண்ணுறேன்.
ம், சரிங்க அன்பு.
ம் பார்த்தீங்களா பார்த்தீங்களா, இப்போவே அப்படியே சொல்கிறீங்க.
எங்கள் அண்ணனுக்கு போய் பயப்படுறீங்களா?
ம் ஆமாங்க.
ம், சரி சரி.
நான் ஒரு விஷயம் பண்ண போகிறேன், ஆனால் உங்ககிட்ட சொல்லிட்டு பண்ணுறேன். சாரிங்க, ப்ளீஸ் ப்ளீஸ்.
ஆ
சாரிங்க.
என்னங்க பேசிகிட்டு இருக்கும்போது திருப்பி திருப்பி தூக்கிட்டீங்க?
அதெல்லாம் அப்படிதாங்க இன்னும்.
சரிங்க, வாங்க போங்களாம் வேணாம்.
ம்.
எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு Vignesh. I love you, I love you, I love you forever.
Too, I love you too.
அலைபாயும் ஒரு கிளி, மரம் தேடும் மழை அனல் மேலே பனித்துளி, அலைபாயும் ஒரு கிளி, மரம் தேடும் மழைத்துளி, இவைதானே இவை இவை இரண்டும் தனித்தனி. ஒன்றா ரெண்டா ஆசைகள் எல்லாம் சொல்லவே ஒரு நாள் போதுமா? ஒன்றா ரெண்டு ஆசைகள் எல்லாம் சொல்லவே ஒரு நாள் போதுமா? ஒன்றே இரவை கேட்கலாம்.
ரொம்ப ரொம்ப அழகா இருக்குடி அன்பு. அழகி.
ஆஹா, என்ன என்ன கிஸ் பண்ண ட்ரை பண்ணுறீங்களோ?
ம், இல்லை இல்லை இல்லை, அப்படிலாம் இல்லை.
அந்த மாதிரி வேலைலாம் என்கிட்ட வச்சிடக்கூடாது.
சரிடி, அப்போ நான் பக்கத்து வீட்டுக்கார பொண்ணுக்கிட்ட வச்சுக்கிறேன்.
என்ன நோண்டி போட்டுருவேன். நீ எனக்கு மட்டும்தான், நீ என்னை மட்டும்தான் பார்க்கணும், என்னை மட்டும்தான் கொஞ்சணும், என் கூட மட்டும்தான் இருக்கணும். வேற எவளாவது பார்த்த மவனை கண்ணு ரெண்டு நோண்டிடுவேன். என்னோட விக்னேஷ் எனக்கு மட்டும்.
மேடமும் அதானே பண்ணீங்க?
அதான் நான் பண்ணலாம். நீங்கள் பண்ணாதே தப்பு, நான் பண்ண தப்பு இல்லை.
அது என்ன, பொண்ணுக்கு ஒரு ரூல்ஸ், பையனுக்கு ஒரு ரூல்ஸ்?
ம், அதெல்லாம் அப்படிதான். போங்க போங்க.
ம், சரிடி பொண்டாட்டி.
என்ன சார் பொண்டாட்டி வரை போயிட்டீங்க?
ஆமாம், லவ் பண்ணுறோம், அப்புறம் கல்யாணம் தானே பண்ணுவோம், அப்போ பொண்டாட்டி தானே, அதான்.
ம், சரிங்க. உங்களுக்கு குழந்தைகள்னா பிடிக்குமா?
ம், எனக்கு பிடிக்கும். ஆனால் எனக்கு எப்போவுமே இரட்டை குழந்தை, அதாவது ட்வின்ஸ் பிறக்கணும்னு ஆசையாக இருக்குது. ட்வின்ஸும் அப்படி என்ன உரிச்சு வச்சு ரெண்டு குழந்தை பிறக்கணும்னு ஆசையாக இருக்குடி.
ஓ அப்படியா, சரி பார்ப்போம், கண்டிப்பாக பெற்று தருவேன்.
என்ன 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 சொன்ன?
நீங்கள் சொன்ன மாதிரி நான் ரெண்டு ட்வின்ஸ் பேபி உங்களுக்கு பெற்று தரேன்.
லவ் you D அன்பு. நீ ரொம்ப நல்லா புரிஞ்சு வச்சிருக்கடி. Love you.
ம். உங்களை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. Love you. நான் எப்போவுமே வாழ்ந்தாலும் செத்தாலும் உங்கள் கூட இப்படியே சிரிச்சபடி இருக்கணும், அதான் என்னோட ஆசை.
இன்னொரு தடவை இந்த மாதிரி ஏதாவது பேசிட்டு இருந்த கிறுக்குத்தனமா சாக போறேன்னு சொல்லிட்டு அவ்வளோதான் அன்பு உனக்கு.
சும்மா பேச்சுக்கு சொன்னீங்க.
பேச்சு கூட பிள்ளை பேசாத, நீ இல்லாமல் என்னால் இருக்கவே முடியாது.
ம், சரிதான், ரொம்ப தான்ப்பா.
ம் ம்
ரொம்ப தான், போங்க.
சரி சரி, நீ தூங்கு, நான் போகிறேன் என் ரூமுக்கு.
இதுக்கு இங்கேயே தூங்க வேண்டியதானே?
இல்லை இல்லை, நான் என் ரூம் போகிறேன்.
மணி 12:30 ஆச்சு. இன்னும் உங்கள் ரூம் போய் தூங்குறதுக்கு இங்கேயே இருங்க.
ஒன்றும் தேவையில்ல, நான் கிளம்புறேன், நீ இரு.
என்னம்மா கோவப்படுறீங்க?
ம், அதெல்லாம் அப்படிதான், போ போ.
ம், சரி சரி, கிளம்புங்க, மறைச்சிக்கிட்டே.
நீ தூங்கு, அப்புறம் நான் கிளம்புறேன்.
சரிப்பா.
என்ன முடி தூங்கு, நான் கிளம்புறேன்.
ம், சரிங்க.
தூங்கிட்டா நல்லா. சரி, நம்ம ரூம் போவோம். அதான் சரி, ரவியோ ராஜுவோ தூங்கியிருப்பாங்க எல்லாரும்.
விக்னேஷ் விக்னேஷ்.
தூக்கத்துலேயே வளர இருப்பாரு. அழகி, லவ் you D.
எப்படியாவது அந்த ரவியை நான் பழி வாங்கி ஆகணும். அதுக்கு நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணணும். நீங்களும் ரவியால் பாதிக்கப்பட்டனால தான் நான் உங்களை தேடி வந்திருக்கேன் அந்த ஹெல்ப் கேட்க.
என்னை பத்தி தெரியாம அந்த ரவியும் அந்த ராஜுவும் மோதிட்டாங்க. இதுக்கப்புறம் என்னோட ஆட்டத்தை அவங்க பார்க்க போறாங்க. அடுத்தடுத்து அவங்களோட லைஃப்ல செக் மேல செக் வச்சுட்டே இருப்பேன். அவங்களோட ஒவ்வொரு நிமிஷமும் நானா நானா அவங்களுக்கு பனிஷ் பண்ற மாதிரி.
எனக்கு எப்படியாவது ரவி வேணும். ரவியை மட்டும் நீங்கள் எதுவும் பண்ணக்கூடாது. ஏன்னா நான் ரவியை அடைஞ்சே ஆகணும். அதான் என்னோட குறிக்கோளே.
அவனால நான் காலேஜ்ல எவ்வளோ அசிங்கப்பட்டு கேவலப்பட்டு நான் எவ்வளோ இது பண்ணி நான் அந்த காலேஜ் விட்டு போனேன். அது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அவனால மட்டும்தான் நடந்துச்சு. அதனால அவனை நான் கண்டிப்பா பழி வாங்குவேன். ராஜுவும் சேர்ந்து தான்.
இப்போ புதுசாக அவன் கூட விக்னேஷும் சேர்ந்திருக்கான். இப்போதான் அவங்க ரெண்டு பேருக்குமே ராஜுக்கும் ரவிக்கும் கல்யாணம் ஆச்சு.
ஓ, இப்பதான் ரீசெண்டா கல்யாணம் வேற ஆயிருக்கா?
ஆமாம், அவங்களுக்கு ஒரு தங்கச்சி இருக்கு. அந்த தங்கச்சியை தான் விக்னேஷ் விரும்புறான்னு நான் நினைக்கிறேன். ஆனால் தெரியலையே.
ஓ, தங்கச்சி வேற இருக்கா அவனுக்கு? இதுக்கப்புறம் பாருங்க.
ஆமாம், இப்போதான் ரீசெண்டாக கல்யாணம் ஆச்சு சொன்னேன்ல. அக்கா தங்கச்சியை தான் கல்யாணம் பண்ணிக்காங்க ரவியும் ராஜுவும். அது ஒரே ஃபேமிலியாக ஒன்றா வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்போதான் அவங்க கம்பெனியில் ஜாயின் பண்ணேன். என்ன விஷயம் என்ன நடக்குதுன்னு.
நீ நான் சொல்ற வரையும் நீ அந்த கம்பெனில அவங்கள ஃபாலோ பண்ணிட்டே இரு. அதுக்கப்புறம் நம்ம பாத்துக்கலாம்.
இப்போ கம்பெனிக்கு 3 டேஸ் லீவ் விட்டுட்டு அவங்க 3 பேருமேவும் ஒரு ரெஸ்டாரண்ட்டில் தங்கிட்டு இருக்காங்க. கம்பெனி வந்து அந்த மேனேஜர் அந்த பொண்ணு பார்த்துட்டு இருக்கா.
ஓ, இது வந்து சரியான டைம் நமக்கு. இப்ப கம்பெனில லைட்டா சலசலப்பு ஏற்படுத்தினா அவங்களுக்கு அது வந்து ஒரு பெரிய பாதிப்பாகும். அதை நம்ம பண்ண போறோம், சரியா?
எப்படியாவது நான் அந்த ரவியை அடைஞ்சே ஆகணும். அதுதான்.
சரி சரி, விடு பார்ப்போம்.
அவங்க தங்கச்சி ஒரு பொண்ணு இருக்குன்னு சொன்னீங்களே, அந்த பொண்ணோட டீட்டெயில்ஸ், அந்த பொண்ணோட ஃபோட்டோ எல்லாமே நாளைக்கு எனக்கு வேணும்.
ஆ கொண்டு வரேன். என்னோட தம்பி மோகன் இங்கே தான் இருக்கான். அவனை வச்சு கொஞ்சம் சில சில விஷயம் பண்ணேன். ஆனால் அதெல்லாம் அந்த ரவி எப்படியோ கண்டுபிடிச்சிட்டான்.
ஓ அப்படியா, சரி அடுத்து பார்க்கலாம்.
டேய் ஜெகன், யாழினியை பத்திரமா பார்த்துக்கோ சரியா? அவள் ரெண்டு குழந்தைய வச்சு பார்த்துட்டு இருக்கா, பத்திரமா பார்த்துக்கோ, அவ்வளோதான் சொல்லுவேன். திரும்ப திரும்ப நான் சொல்லிட்டு இருக்கேன் உன்கிட்ட.
ம் சரிங்கக்கா, நான் பத்திரமா பார்த்துக்கிறேன்.
நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடு, அவன் குழந்தைகளை பார்த்துக்கிட்டோம் சரியா? அண்ணி போயிட்டு வேமா வந்துடும் டியூட்டி முடிஞ்சோனையும். ம் சரிங்க அண்ணி, பார்த்து போயிட்டு வாங்க. ஸ்டெயின் பண்ணிக்கிறாத, அவனே உனக்கு எல்லா வேலையும் பார்த்துக்குவான். எத்தனை நாள் லீவ் போட்டிருக்கீங்க ரெண்டு பேரும்?
அக்கா நான் ஒரு 1 மந்த் போட்டிருக்கேன், அதுக்கப்புறம் மேபி போட்டுக்கலாம்.
யாழினி, நீ கொஞ்சம் குழந்தைகள் பெருசாகிற வரையும் போவேணாம், நீ வேலைக்கெல்லாம் போவேணாம். உனக்கு ஓகேனா நீ போகலாம், ஆனால் பேபிஸ் பார்த்துக்கணும், பார்த்துக்கோ சரியா? ம் சரிங்க நீ, நான் பார்த்துக்கிறேன். சரி நான் போயிட்டு வரேன், பாய். பார்த்துக்கோங்க, நல்லபடியாக இருந்துக்கோங்க வீட்டுக்குள்ளே.
ஆ சரிங்கக்கா, நான் பத்திரமா பார்த்துக்கிறேன், போயிட்டு வாங்க.
ம் சரி.
நீ லவ் you D, எனக்காண்டி என்னோட குழந்தைங்க ரெண்டு பேரை முத்து போல பேத்து கொடுத்துருக்க. Love you so much.
இருக்கட்டும், எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி தலைவலிக்கிற மாதிரி இருக்குது ஜெகன், என்ன பண்ண?
சரி நீ வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு, நான் பாப்பா இருந்தா நான் பார்த்துக்கிறேன் சரியா?
ம் சரி.
சூப்பர், அவ நல்லா தூங்கிட்டா, தூங்கட்டும் கொஞ்ச நேரம், நம்ம பார்த்துக்கலாம் குழந்தைகளை.
ம்
அழகி நல்லா தூங்குறா. Love you love you D.
love you so much Jagan.
தூக்கத்துலேயே நல்லா பேசுகிறா அழகி.
என்ன மேடம் ஹாஸ்பிட்டலுக்கு சாரி கட்டிட்டு வந்திருக்கீங்க, என்ன ஒரு ரகசியம்? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மாதான். ம் சரிம்மா, நடக்கட்டும் நடக்கட்டும். சரி சரி, இப்போ என்ன ஓபி பேஷண்ட் நான் பார்க்காம நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா? இல்லை இல்லை, ஓபி பேஷண்ட்லாம் இல்லை, எமர்ஜென்சி கேஸ் நான் மட்டும் பார்த்தா போதும். ஓபி பேஷண்ட் இப்போ வரையும் மாற்றி முடிச்சிட்டேன். நெக்ஸ்ட் வந்தால் நான் பார்த்துக்கிறேன். ஆ okay, carry on. ம் ஓகே டாக்டர். என்னம்மா டாக்டர்லாம் கூப்பிட்றீங்களே? டியூட்டியில் இருக்கீங்க, நான் டியூட்டியில் இல்லையே. ஓ அப்படியா இருங்க மேடம், சரிம்மா. ஐயோ அழகாக இருக்காங்க விக்னேஷ். இப்போ தமிழ் தேவி மாதிரி காலையில் ஜம்முன்னு உட்காந்துருக்காரு. நான் பாரு இந்த ட்ரெஸ்ஸை போட்டு உட்காந்துருக்கேன். சி,
இந்த நைட் ட்ரெஸ்லேயே குளிக்காமலேயும் அழகா இருக்கீங்களே அன்பு, சூப்பராக இருக்கீங்க. Love you. என்ன நம்மால் எதையும் நோட் பண்ணிட்டு இருக்கா போல.
என்ன அன்பும் விக்னேஷ் நான் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து சிரிச்சிட்டு இருக்காங்க. சரி சரி, அவங்களோட அன்பை பரிமாறுறாங்க போல, பரிமாறட்டும். இன்னும் ராஜுவை காணுமே, மீனாவையும். அண்ணா அண்ணா ராஜு அண்ணா காணோம், மீனா நீ காணோம், நீங்களாம் வந்துட்டீங்க.
வருவாங்க வருவாங்கம்மா வருவாங்க, கிளம்பிட்டு இருக்காங்க போல, வருவாங்க.
அப்படியா? எப்பவுமே அண்ணா ராஜு அண்ணாவே மறந்துச்சுருவாங்களே உங்களுக்கு முன்னாடியும். இன்னும் வரலையே அவங்க, அதான் கேட்டேன்.
தெரியலம்மா, ஒரே டயர்டாக இருக்கும் போல.
அதுக்காண்டி
என்ன நைட்டு கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணியிருப்பாரு அதான்.
எல்லாரும் ஒரே தான் சிரிக்கிறீங்க, கேட்க தானே செஞ்சேன் நானே, போங்க.
ஒன்றும் இல்லைடா, ஒன்று நினச்சி சிரிச்சிட்டோம், சாரி சாரி. இப்போ வந்துருவாங்க ஒரு கால் மணி நேரத்தில்.
சரிங்கண்ணா. நல்லா இருக்குல்ல இந்த வியூ, நல்லா மலை பக்கத்தில் சூப்பராக இருக்குண்ணா.
பிடிச்சிருக்குலடா? சரி.
ஆமாண்ணா, சூப்பர் சூப்பராக இருக்கு. அன்பு இன்னும் குளிக்கல போல. நீ குளிர்க்கிறதுக்கு யார் வெளிலனா குளிப்பா? ஆஹா, நானும் குளிக்கலப்பா சாமி.
அதுவும் சரிதான், யார் வேலைன்னா குளிப்பா?
அப்போ விக்னேஷா நீங்கள் குளிக்கிற போல.
ஆப்பா நாளாக குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாகி தான் வந்து உட்காந்துருக்கேன்ப்பா. ஆமாம் ஆமாம் குளிச்சுட்டியா?
மீனா என்ன பண்ணிட்டு இருக்கானே தெரியலையே. ஆச்சு வாங்க குளிச்சுட்டு கிளம்புவோம், எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க.
சும்மா யாரும் வெயிட் பண்ண மாட்டாங்க. அவங்க அவங்க பாட்டு பேசிகிட்டு இருக்கட்டும். நமக்கு தான் நிறைய வேலை இருக்குல்ல.
ஐயோ ராஜு
இப்படிலாம் சொன்னால் கேட்க மாட்டேன்ல.
விடுங்க ராஜு. ராஜு
அமைதியாக இருந்துக்கோ.
அப்புறம் உங்களை கடிச்சு வச்சிருவேன் பார்த்துக்கோங்க.
நீ கடிடி பார்ப்போம். கடிப்பியாமே, கடி கடி கடிடி கடி கடி பார்ப்போம் பார்ப்போம் பார்ப்போம். ஆ வலிக்குது வலிக்குது டி, விடு விடு.
ம் டக்குட்டு தேவைதான் உங்களுக்கு, போங்க.
பார்த்துக்கிறேன்டி உன்னை.
சரி அப்பா வந்து ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கா மது, வாங்க போகலாம்.
அம்மா அன்பு வேற இருக்காலும் மறந்துட்டேன்டி. வாடி நம்ம கிளம்புவோம் ஃபஸ்ட்டு. என்ன காண காணுன்னு கேட்டுகிட்டே இருப்பா போல, அதுக்கு தான் மது ஃபோன் பண்ணுறாங்க. சரி வா நம்ம குளிச்சுட்டு கிளம்புவோம்.
இல்லை இல்லை வேணாம், நம்ம இருப்போம்.
இல்லை இல்லை வாடி கிளம்புவோம்.
எங்க போகணுமா? ஏன் போகிறீங்க?
டி வேற ஏதாவது பண்ண நான் போகணும் இல்லைன்னா அவ்வளோதான், வா போகலாம்.
ம் போங்க.
சரிடி நான் குளிச்சுட்டு வரேன், நீ வெயிட் பண்ணு.
சரிங்க.
சரிடி மீனா, நீ பக்கத்து ரூமில் கூட போய் குளிச்சுட்டு வரியா?
சரி அப்போ நான் இப்படியே போகவா?
இல்லை இல்லை நில் நில் வரேன்.
சரி வேகமா வாங்க, லேட் ஆகுதுல.
10 minutes வந்துடுவேன் பாரு.
ம்
சரிடி நீ போய் குளிச்சுட்டு வா.
எந்த ட்ரெஸ் போடாங்க, இல்லைங்க உங்களுக்கு எடுத்து தரையாது போடுங்க.
சரிடி வா.
இந்த ட்ரெஸ் ஓகே. இப்போ நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன், வெயிட் பண்ணுங்க.
சரி சரிடி நீ போய் ஃபஸ்ட்டு குளிச்சுட்டு வா.
குளிச்சுட்டு என் ட்ரெஸ் மாதிரி வர வெயிட் பண்ணுங்க. சரி வாங்க வெளியே போகலாமா?
சரிடி. அடி பொட்டு வைக்கல எதுவும் வைக்கல, பொட்டு வச்சுட்டு வா.
சரிங்க. சரி வாங்க போகலாம்.
சரிடி வா போலாம்.
நான் அவ்வளோ லேட்டாக குளிச்சாருங்க. நான் உங்களுக்கு காண காண தேடினேன் இவ்வளோ நேரமா?
இல்லைடா புது இடம்னால தூங்க லேட் ஆயிடுச்சு அதான். ஆ மச்சான் அப்படியா, தூங்க லேட் ஆயிடுச்சோ? டேய் சும்மா இருங்களா. நீ சும்மா இருந்தா பரவாயில்ல. டேய் விக்னேஷ் உன் தங்கச்சிடா அது. ஆனால் நீ என்னோட மச்சால, அதனால உன்னை கேட்கலாம். அப்படி சொல்லு விக்னேஷ். டேய் அமைதியா இருங்கடா.
என்ன உங்கள் கழுத்தில் என்ன காயமாக இருக்கு?
ஆண்டா என்ன உன் கழுத்துல காயம்?
ஐயோ மானமே போச்சு. என்னாச்சு? நான் எப்படி வந்துச்சு பொண்ணு உங்களுக்கு?
அது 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 வந்து அன்புமா, அது பெரிய பல்லி கடிச்சு வச்சிருக்கும்டா, வேற ஒன்றும் இல்லை.
நான் பல்லியா? பாருங்க ராஜு, உங்களுக்கு இருக்கு உங்களுக்கு.
தான் வேணாம் வேணா சொல்லி நீ கேட்டி அடிப்போ. என்ன கழுத்துல ஏதோ காயமா இருக்கே. மீனா உன் கழுத்துல என்ன காயமா இருக்கு?
ஐயோ அது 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 வந்து ஒன்றும் இல்லை, நான் கொசு கடி ஏதாவது இருக்கும், அதை அரைச்சிருப்பேன்.
ஓ அப்படியா, சரி சரிம்மா.
ஐயோ இது கழுத்துல இருக்குமா இருக்கு.
ஏண்டா வெளியே வந்தோன்ற மாதிரி சிறப்பாக செஞ்சு விட்டாங்க போல. ஐயோ மீனா வேற பார்க்குறாளே.
சரிங்கண்ணா. சரி நம்ம இன்னைக்கு எங்கேயா சுற்றி பார்க்க போகலாமா?
இல்லைடா கொஞ்சம் ஒர்க் இருக்கு, எனக்கு ராஜுக்கும் மீட்டிங் இருக்கு. நீ வேணா விக்னேஷ் கூட அண்ணி கூடலாம் போயிட்டு வரியா?
சரிங்கண்ணா, அண்ணி எல்லாரும் கூட போயிட்டாரு.
சரிடா நான் கூட்டு போறேன்.
ஆஹா என்னால் வர முடியாது, எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை விக்னேஷா. நீங்கள் மீனா அன்பு எல்லாரையும் கூட்டு போங்க.
ஏய் நீமா போற, மீனா போகாத.
ம் சரிங்க. நானும் வரல, கொஞ்சம் ஹெட் பெயினாக இருக்கு, என்னால் முடியல. நான் தான்
யாருமே போகலன்றீங்க?
யாருமே வரலையா? அண்ணி வாங்க அண்ணி. நான் உண்மையாகவே அன்னைக்கு ஹெட் பெயினாக இருக்குது.
ப்ளீஸ் அன்பு, என்னை விட்டுரு, எனக்கு கொஞ்சம் முடியல, ப்ளீஸ் ப்ளீஸ். சரி போங்க, நான் சுற்றியே பார்க்க போல.
எதுக்குடா அன்பு ஃபீல் பண்ணுறாங்க? இல்லைன்னா நீயும் விக்னேஷும் போயிட்டு வாங்க. போயிட்டு வந்துட்டு உன்னோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ண, அவ்வளோதான்.
அண்ணா, நான் அவங்க கூடயா?
போயிட்டு வா, ஒன்றும் இல்லை, போயிட்டு வா சரியா? நீயும் விக்னேஷும் போயிட்டு உன்னோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணு. உனக்கு பிடிச்ச இடத்துக்கு கூட்டு போக சொல்லி கூட்டு போவான்.
சரிங்கண்ணா, சரி கிளம்புறோம் நாங்கள்.
எங்கள் 10 மணிக்கு கிளம்பிருங்க.
ம் சரிங்க விக்னேஷ்.
ம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி பேசி.
எல்லோரும் வீடியோ பார்க்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கான் பண்ண ஆன் பண்ணி வச்சுக்கோங்க.
அப்படின்னா தான் வீடியோ போட்டால் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.
இது கமெண்ட் பண்ணுற எல்லோருக்கும் ரிப்ளை கமெண்ட் பண்ணணும்னு தான் ஆசை. என்னோட சில பல வேலைனால என்னால் எந்த ஒர்க்கும் பார்க்க முடியல, சாரி.
நானும் தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கேன் வீடியோ போடணும், ஆனால் என்னால் முடியலை.
இனிமேல் கொஞ்சம் ட்ரை பண்ணுறேன். ஒன் வீக்காவது 2 வீடியோ போடுங்க அப்படின்லாம் சில சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க.
இந்த மாதிரி நான் ட்ரை பண்ணுறேன் கொஞ்சம். Sorry friends.
Okay, bye bye, thank you.